நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி தான் பொதுவாக அந்த ஆடியோ வீடியோலாம் ரிலீஸ் பண்ணும். லீக்டு ஆடியோ லீக்டு வீடியோ அப்படின்னு ரிலீஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த பாஜகவுடைய கள்ள குழந்தையா இருக்கக்கூடிய திராவிடமும் அந்த வேலையை தொடர்ந்துருக்குது. லீக்டு ஆடியோ லீக்டு வீடியோன்னு சொல்லி பல காணொலிகளை வந்து சமூக வலைதளத்தில் பரப்புது. அதாவது ஒரு அரசியலில் கொஞ்சமாவது அறம், மாண்பு, நேர்மை, ஒழுக்கம் இதெல்லாம் இருந்திருந்தா அண்ணன் சீமான் பேசியது போல ஒரு 30 நொடிகள் ஒரு ஆடியோவை இந்த திராவிட கூடாரம் சமூக வலைதளங்கள்ல பரப்பிக்கிட்டு இருக்கு. இந்த ஆடியோவை கேட்கும் போதே தெரியுது அது முழுக்க முழுக்க AI தொழில்நுட்பத்துல டீப் ஃபேக் அந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஆடியோல வந்து ஒரு குறிப்பிட்ட தலைவர்களை வந்து அண்ணன் சீமான் வந்து விமர்சனம் செஞ்சு பேசுறாரு, ஆபாசமா பேசுறாரு அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க? அண்ணாதுரைய, கருணாநிதி அவர்களை, எம்ஜிஆர் அவர்களே அண்ணன் சீமான் வந்து விமர்சனம் பண்ணிட்டாரு, ஆபாசமா பேசுறாருன்னு சொல்லி பரப்புறாங்க. நான் கேட்கிறேன், உங்களும் வெக்கமே இல்லையாடா? அண்ணன் சீமான் அவர்கள் எவ்வளவு தூரம் இவர்களுக்கு தொந்தரவாக இருக்கிறார் என்பதற்கான எடுத்துக்காட்டு இது போன்ற ஆடியோக்களை பரப்புவது. சமீபத்துல நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போறாங்க. அப்படி போட்டியிடும் போது எல்லா வாக்காளர்களுக்கும் அண்ணன் சீமானுடைய குரல் மூலியமாக வாக்கு கேட்பது போல ஒரு தம்பி வந்து ஒரு தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் உருவாக்கியிருந்தாரு. அதை AI தொழில்நுட்பத்தை உருவாக்கியிருந்தாரு. அண்ணன் சீமான் ஓட்டு கேட்பது போல அண்ணன் சீமான் அதுக்கு குரல் பதிவு பண்ணலாம் கொடுக்கல. அவராகவே மேடையில் அண்ணன் சீமான் பேசின காணொலிகளிலிருந்து அந்த வாய்ஸை எடுத்து இவர் வந்து ஒரு ஆடியோ ரெடி பண்ணி கொடுத்தாரு, ஒரு டெஸ்ட் ஆடியோ. இதை வச்சு தேர்தல் பிரச்சாரங்கள்ல எல்லா வாக்காளர்களுக்கும் நம்ம அலைபேசிக்கு நம்ம வந்து அண்ணன் சீமானுடைய குரல் பதிவு அனுப்பலாம்னு சொல்லி. அப்போ நான் கூட ஆச்சரியப்பட்டேன், ஒரு எந்த விதமான ரெக்கார்டும் பண்ணாம ஒரு வாய்ஸை வச்சு பண்ண முடியுதே இந்த தொழில்நுட்பத்தில் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை நல்லதற்கு நாம் தமிழர் கட்சி அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துது. இதே திமுக அண்ணன் சீமானுடைய அந்த குரலை வைத்து அதை கேவலமாக தங்களுடைய ஒரு அற்பத்தனமான அவதூறு அரசியலுக்கு பயன்படுத்தியிருக்கிறது. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்திற்காக தயாரிக்கப்பட்ட AI தொழில்நுட்ப ஆடியோ, ஒரு டெஸ்ட் ஆடியோ தான், அதை நம்ம கேட்கலாம்.
வணக்கம் ரவிச்சந்திரன் தம்பி, நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் அண்ணன் சீமான் பேசுகிறேன். வருகின்ற 2024ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் மதுரை பாராளுமன்ற தொகுதியில் நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக நமது அருமை தம்பி வீரபாண்டியன் போட்டியிடுகிறார். அதனால் ரவிச்சந்திரன் தம்பி, இங்கே நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தினர் அனைவரும் விவசாயி சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ் தேசியம்.
இந்த AI தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா, சமீபத்தில் ஒரு லிப்டுக்குள்ள ஒரு பெண் உள்ள வர்றாங்க. ஒரு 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 அரைகுடை ஆடையோடு அந்த பெண்ணோட உருவத்தோடு, உருவத்தை பார்த்தா முகத்தை பார்த்தா ராஷ்மிகா மந்தனா, ராஷ்மிகா மந்தனாவும் இப்படி அரைகுடை ஆடையோடு லிப்டுக்குள்ள வர்றாங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள் முழுக்க ராஷ்மிகா மந்தனா அப்படின்னு சொல்லி பரவுது, காட்சிகள் பரவுது. அப்புறம் ராஷ்மிகா மந்தனாவே அதற்கு வந்து வருத்தம் தெரிவிச்சாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, இது வந்து ரொம்ப ஆபத்தானது, மன உளைச்சல் தருகிறது அப்படின்னு சொல்லி. அப்புறம் பார்த்தா அது டீப் ஃபேக் அப்படிங்கிற தொழில்நுட்ப அடிப்படையில் AI தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு காணொலி. அது ஒரிஜினல் வேற, ஆனால் ராஷ்மிகா மந்தனுடைய முகத்தை போட்டிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி மோடி வந்து இப்போ வந்து தமிழ் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. சமூக வலைதளத்தை திறந்தாலே இன்ஸ்டாகிராம் போனாலே வருது ரீல்ஸ்ல ஃபுல்லா மோடி வந்து சபரிமலை ஐயப்பனுக்கு அரோகரா அப்படின்னு மாதிரி ஒரு பாட்டை போட்டு மோடி வந்து அரோகரா பாடுறாரு, முருகன் பாட்டு பாடுறாரு, பக்தி பாட்டை பாடிக்கிட்டு இருக்காரு. லியோ படத்தை வரக்கூடிய நான் ரெடி தான் வரவா அண்ணே நான் ரெடி தான் வரவா அப்படின்னு மோடி வாய்ஸ்ல லியோ பாட்டு ஓடுது.
மடுவத்தோடோ சக்தி மகமாயி கருமாரி உரையும் மச்சா என்ன சொம்மாரி ஆத்தங்கர ஓரமா நண்டு குடிக்க சொம்மாரி தகத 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 தகுத தில்லாலே.
அப்ப எந்த அளவுக்கு மோடியுடைய குரலை அவர் இந்தியில பேசுறாரு, ஆங்கிலத்துல பேசுறாரு, அதை எடுத்து இந்த AI தொழில்நுட்பத்தின் அடிப்படையில மோடி தமிழ் பாட்டு பாடுவது போல, மோடி மலையாள பாட்டு பாடுவது போல உருவாக்குறாங்க. அப்படித்தான் அண்ணன் சீமானை அசிங்கப்படுத்த வேண்டும், அவரை விமர்சனம் செய்ய வேண்டும், அவர் மீது அவதூறு பரப்ப வேண்டும், சமூக வலைதளத்தை அவருடைய பெயரை கெடுக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தங்களுடைய தலைவர்களை அசிங்கப்படுத்தி இருக்கிறது ஒரு திருட்டு திராவிட கும்பல். நான் கேட்கிறேன், இந்த ஆடியோல அண்ணன் சீமான் பேசியதாக நீங்க பரப்புனது அண்ணன் சீமானுடைய குரல் கிடையாது, அது முழுக்க முழுக்க அது AI தொழில்நுட்பங்கிறது தெரியும். அதை வந்து உண்மையை சொல்லிடக்கூடாதுக்காக அவங்களே வந்து எங்க அப்பன் குதுலுக்குள்ள இல்லைங்கிற மாதிரி இது AI தொழில்நுட்பம்னு சொல்லி தம்பிகள் சொல்லுவாங்க. ஆனா இது உண்மைதான், இது ஒரிஜினல் தான். ஒரிஜினல்னா இதுல பேசின அந்த வார்த்தைகள் ஒரிஜினலா, அண்ணன் சீமானுடைய குரல் ஒரிஜினலா? இதுல பேசின அண்ணன் சீமானுடைய குரல் ஒரிஜினல் கிடையாது. ஆனா அவர் பேசுனது ஒரிஜினல்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா? அண்ணன் சீமான் சொல்லல. இந்த முரசொலி மாறன் சம்பந்தப்பட்ட இந்த ஸ்டோரிய, அண்ணாசுத்துறை சம்பந்தப்பட்ட இந்த ஸ்டோரி உண்மை அப்படின்னு சொன்னவர் எங்க இருக்கார் தெரியுமா? திமுக கட்சியில மாணவரணி தலைவரா இருக்காரு. இதே திமுக கட்சியுடைய மாணவரணி தலைவர் ராஜீவ் காந்தி முரசொலி மாறன் தன்னுடைய அக்கா வச்சு பேக்கரி வாங்கினாரு, பேக்கரி டீலிங் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. மறுக்க முடியுமா? ஆடியோ நம்மகிட்ட இருக்கு, வீடியோ இருக்கு. நம்ம வந்து லீக்டு ஆடியோ லீக்டு வீடியோ போடுறதுக்கு திராவிடியன்ஸ் கும்பல் கிடையாது, ஒரிஜினல் ஃபுட்டேஜே இருக்கு.
பேசியவர்
அக்காவை வச்சு பேக்கரி வாங்கின கதையா டீலிங்க அர்ஜுன் நடிகர் கதையா? அக்காவை கொண்டு அரசியலுக்கு வந்த கலைஞர் கருணாநிதியுடைய மருமகன் முரசொலி மாறன். நல்லா புரிஞ்சுக்க. வாஜ்பாய் அமைச்சரவையிலே அன்பு உறவுகளை.
இன்னைக்கு நான் சீமான் பேசியது போல ஒரு ஆடியோ வெளியிட்டாங்களா? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் வந்து பேசியது போல ஒரு குரல் பதிவு. அதுல வந்து திருமாவளவனை அசிங்கப்படுத்தி விட்டார் saattai duraimurugan, திருமாவளவனை அசிங்கப்படுத்திட்டாரு. நான் அந்த குரல் பதிவு ஒரு 10 தடவை கேட்டேன். அதுல எங்கேயுமே திருமாவளவன் அண்ணன்னு சொல்றேன். அதாவது அண்ணன் இதுல திருமாவளவன் திட்டல, காங்கிரஸ் கட்சியை தான் நான் வந்து கிளைம் பண்றேன், காங்கிரஸ் இனத்தினுடைய துரோகின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் பதிவு நான் பேசியது போல இருக்கு. இதுல திருமாவளவனை திருநெல்வேலியில பேசக்கூடிய ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி saattai duraimurugan விமர்சித்தார். எங்கேயுமே இல்லை, 30 நொடிகள் தான். அப்போ இவர்கள் திருமாவளவன் மீது எவ்வளவு கேவலமான பார்வையை இந்த திராவிட கும்பல் வைத்திருக்கிறதுன்னு பாருங்க. விசிகா கட்சிக்காரங்க அதை விமர்சிக்கல, திராவிட கும்பல் கேக்குது. திருமாவளவனை கொச்சைப்படுத்திய saattai duraimurugan, திருமாவளவனை டேஸ் என்ற கெட்ட வார்த்தையை பயன்படுத்திய சாட்டை, எந்த இடத்துலயுமே இல்ல ஒரு கெட்ட வார்த்தை இல்ல. திருமாவளவன் அண்ணன், நான் வேகமா பேச திருமாவளவன் இப்ப சீமா அண்ணன் அப்படின்னு சொல்றப்ப திருமாவளவன் அண்ணன் அப்படிங்கிறேன். திருமாவளவன் அண்ணன்னு சொல்றதுக்கு அந்த அதை வந்து திருப்பி ரிப்பீட் ரிப்பீட்டா போட்டு காட்டி திருமாவளவன் கெட்ட வார்த்தை போட்டு சொல்றேன்னு சொல்லி, அப்போ ஒரு தலைவருடைய இமேஜை பற்றி கவலைப்படாம அவர்களை நேசிப்பதாக சொல்லிக்கொண்டே அவர்களை இந்த கும்பல் அசிங்கப்படுத்துகிறது, அசிங்கப்படுத்துறது மூலமாக நம்மளை அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்குது. இப்போ அந்த ஆடியோ வெளி வந்துச்சா, அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து saattai duraimuruganஐ வந்து கட்சியை விட்டு நீக்க போறாரு, saattai duraimuruganஐ கண்டித்த சீமான், saattai duraimuruganஐ எச்சரித்த சீமான் அப்படின்னு ஒரு 2-3 வீடியோ. எனக்கு 2-3 என்ன சீமான் அவங்களை பத்தி திட்டிக்காராம விமர்சனம் பண்ணிருக்காம அப்படின்னு கேட்டா, அந்த ஆடியோ கேட்டா அதுல அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, திருமாவளவனை பேசுவது என்பது நம்ம கட்சியோட கோட்பாடு கிடையாது, அப்படி பேசுறதா இருந்தா கட்சியை விட்டு வெளியே போய் நீங்க வெளியே இருந்து பேசுங்க, யூடியூப்ல பேசுங்க, நீங்க வந்து கட்சிக்குள்ள இருந்துகிட்டு கட்சிக்குள்ள இருந்தா என்னுடைய கோட்டில தான் செயல்படுங்கிறாரு. ஒரு கட்சியில இருந்தா அந்த கட்சியுடைய தலைவருடைய கோட்பாடு, செயல்பாடு, தத்துவம், கொள்கைக்கு உட்பட்டு தான் செயல்பட முடியும். ஆனா அதுல அண்ணன் சீமான் அவர்கள் எந்த இடத்திலும் என்னுடைய பேரையே சொல்லல. பொதுவா ஒரு ஆடியோ, உடனே இது எனக்காகவே போடப்பட்ட ஆடியோ விமர்சனம் பண்றாரு அப்படிலாம் ஒண்ணுமே இல்லையே. சமீபத்துல அண்ணன் திருமாவளவன் குறித்து நான் எந்த காரணமும் வெளியிடல, அப்படி ஒரு குரல் பதிவு அண்ணன் சீமான் போடவும் இல்லை. என்ன எதையாவது ஒண்ணு பரப்புறது, ஏதாவது ஒரு மொத்தம் ஏதாவது ஒரு ஆடியோ யாருக்காவது அனுப்புனதை வச்சுக்கிறது, அதுல வச்சுட்டு முன்ன பின்ன எடிட் பண்ணி போட்டு அதுல வந்து இது இவருக்காக தான் போடப்பட்டது, இது இவருக்காக தான் விமர்சனம் செய்யப்பட்டது, saattai duraimuruganக்கும் சீமானுக்கும் சண்டை. அப்படி என்னடா உங்களுக்கு தூக்கத்தை நாங்க கெடுத்துட்டோம்? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? சாட்டையினுடைய தாக்கம் இந்த திமுக கும்பலை துளைக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஓராயிரம் கேள்விகளை சமூக வலைதளத்தின் மூலமாக கேட்கிறோம். அப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து என்னை வந்து பிரிச்சு எடுக்கணும். ஏற்கனவே வழக்கு போட்டு பார்த்தானுங்க, அப்புறம் குண்டாஸ் போட்டு பார்த்தானுங்க, அப்புறம் அவதூறு பரப்பி பார்த்தானுங்க, விமர்சனம் செஞ்சு பார்த்தானுங்க. இப்போ வந்து பொய்யான செய்திகளை பரப்பி ஒரு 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 இதை உருவாக்குறாரமா. டேய், அதெல்லாம் இந்த இந்த கெண்டக்கால் இருக்க மயிர் இருக்குல்ல, அந்த மயிரா கூட இதை நான் மதிக்க மாட்டேன். அப்போ இன்னும் வேகமாக செயல்படுவோம். இன்னும் அண்ணன் சீமானுடைய நம்பிக்கையை பெறுவேன். இன்னும் அண்ணன் சீமானுக்காக நான் உழைப்பேன். இன்னும் நாம் தமிழர் கட்சிக்காக நான் உழைப்பேன். என்ன சும்மா சொல்லுவானுங்க, சீமான் வந்து யாரையும் வளர விட மாட்டாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மட்டுமே இருப்பாரு. சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய கட்சியில, நாம் தமிழர் கட்சியில இளைஞர்களை வளர்த்தெடுக்கிறார் என்பதற்கு எடுத்துக்காட்டே நான் தான்டா. 2010 உறுப்பினராக கட்சியில சேர்ந்தேன். உறுப்பினராக சேர்ந்து அதுக்கப்புறம் திருச்சி மாநகர இளைஞர் பாசறை செயலராக இருந்தேன் 2011. அப்புறம் 2013 திருச்சி மாவட்ட இளைஞர் பாசறை செயலராக ஆனேன். அதற்கு பிறகு 2015 மாநில பேச்சாளர் ஆனேன். அதுக்கப்புறம் 2016 மாநில இளைஞர் பாசறை ஆனேன். அப்புறம் 2020 மாநில கொள்கை பரப்பு செயலர் ஆனேன். படிப்படியாக உழைச்சி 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 கட்சியிலிருந்து வந்தேன். சும்மா நேரடியாக எடுத்த உடனே மேலே போய் பேசல, எடுத்த உடனே கைத்தட்டு வாங்கல. கட்சியில அண்ணன் சீமானவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் பொழுது நானே சுவரொட்டி அடிச்சு கொண்டு போய் ஒட்டுவேன். நானே பதாக வடிவமைச்சு கொண்டு போய் தெரு தெரு வைப்பேன். நானே என்னுடைய காசுல ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வச்சு திருச்சியில கூட்டம் போட்டிருக்கேன். நானே என்னுடைய செலவுல கொடியேற்றினேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இருந்து வந்துதான் மேலே வந்தோம். சில பேர் நிறைய பேர் சொல்லுவாங்க, கீழே இருக்கவங்களுக்கு வந்து யாரும் மதிக்கிறது இல்லை, கீழே இருக்க யாரும் மேலே வரல, பேச்சாளர்கள் மட்டும் தான் மேலே இருக்காங்க, கீழே இருக்க வரல அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. நானே கீழேருந்து வந்தவன் தான். தம்பி இடும்பாவனம் கார்த்திகை எடுத்தோடனே ஒரு மாநில இளைஞர் பாசறை செயலாளர் கிடையாது. கட்சியில சாதாரண உறுப்பினராக சேர்ந்து எந்த பொறுப்புலையும் இல்லாம கட்சி பணிகளை வேலை பார்த்து அப்புறம் வந்து ஊர் ஊரா கொஞ்சம் கொஞ்சமா பேச போய் மாநில பேச்சாளர் அடையாளப்பட்டு அப்புறம் மாணவர் பாசறை, அப்புறம் இளைஞர் பாசறை, அப்படிதான். அண்ணன் பாக்கியராசன் இருக்காரு, அவரும் நேரடியாக கட்சியுடைய பொறுப்பாளராக செய்தி தொடர்பாளர் வளர அமெரிக்காவில் இருந்தார், வேலை பார்த்தாரு. கட்சியுடைய ஒரு பங்களிப்பாளராக, பங்காளராக, பார்வையாளராக இருந்தார், நிதி பங்களிப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வெளிநாடு பொறுப்புகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் இங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணிகள் செய்து அதுக்கப்புறம் செய்தி தொடர்பாளராகி இணையதள பாசறை பொறுப்பாளராகி எல்லோருமே கீழிலிருந்து அடிநிலையிலிருந்து தான் உழைச்சு வந்தாங்க. உழைக்கிற எல்லோருக்கும் அங்கீகாரம் கொடுக்கிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஒரு கட்சியின் தலைவன் தான் மட்டும் தான் வளரணும், வேற யாரும் வளரக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா பொதுக்குழுவுல 37 பேரை பேச வச்சிருக்காரு அண்ணன் சீமான். இன்றைக்கு சென்னையில ஸ்ரீவாரி மண்டபத்துல நடந்த அந்த பொதுக்குழுவில, பிரம்மாண்டமா நடந்த பொதுக்குழுவில 37 பேர் பேசினாங்க. காலையில 10:30 மணியில தொடங்கி 3 மணி வரைக்கும் எல்லாரையும் பேச வச்சு அழகு பார்த்துட்டு 3 மணிக்கு அதுக்கப்புறம் சீமான் மைக்க பிடிக்கிறாரு. எந்த கட்சியில் அப்படி நடக்கும்? திமுகவில், அதிமுகவில், பாஜகவில், காங்கிரஸ்ல, ஏன் சிபிஎம்ல, சிபிஐல, ஏதாவது ஒரு கட்சியில இப்படி எல்லாரையும் பேச வைத்து அழகு பார்க்கிற பெண்களை, ஆண்களை, மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை, ஒவ்வொரு பொறுப்பாளரையும் பார்த்து ஒரு 2 நிமிடம் அவங்க கருத்தை பகிரட்டும் நினைச்சிருந்தா அண்ணன் சீமான் மட்டும் பேசிட்டு பொதுக்குழு முடிச்சுட்டு போயிருக்கலாம். எல்லோருக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். ஒரு பொது வெளியில அவங்க பேசும்பொழுது பொதுக்குழுல அவங்க கருத்துக்களையும் பதிவு செய்தா இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிற பொதுக்குழு அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி எல்லோருக்கும் வாய்ப்பு வழங்குறது. சொல்லப்போனா அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு முறையும் என்று சொல்ற ஒரே வார்த்தை தான், உன் பேச்சை மக்கள் ரசிக்கிறாங்க, அது உன்னுடைய திறமை. ஆனால் மக்கள் உன்னை நேசிக்க வைக்கணும், அது வந்து உன்னுடைய அன்பு, உன்னுடைய பேரன்புல, உன்னுடைய நேர்மையில மக்களை நேசிக்க வைக்கணும்னு சொல்லுவாங்க. ரசிச்சா மட்டும் கூடாது, மக்களை நேசிக்கிற இடத்துக்கு நீ வரணும், ஒரு தலைவனாக மாறணும். எப்போதுமே தன்னை தலைவன் அண்ணன் சீமான் சொன்னதில்லை, தன்னை தொண்டனாகத்தான் சொல்லியிருக்காரு. பல தலைவர்களை உருவாக்குற முதன்மை தொண்டன் நான் சொல்ற ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். இப்ப அவரை விமர்சனம் செய்வதற்காக அவர் மீது அவதூறு படப்பி என்ன ஓட்டை குறைச்சிருவீங்களா? இப்ப அண்ணாதுரை பத்தி அவர் பேசிட்டாரு, எம்ஜிஆரை பத்தி பேசிட்டாரு, கருணாநிதி பத்தி பேசிட்டாரு, இந்த ஆடியோல பேசிட்டாரு அப்படிங்கிறதுனால ஓட்டு குறைஞ்சு போயிருமா? இல்ல வந்து நாம் தமிழ் கட்சி அழிஞ்சு போயிருமா? இல்ல நாம் தமிழ் கட்சிக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் ஈடுபட முடியாம போயிருமா? யாரையாவது திட்டம்னு முடிவெடுத்துட்டா, யாரையாவது விமர்சனம் பண்ணி முடிவெடுத்துட்டா, ஏன்டா லீக்குடு ஆடியோ லீக்குடு வீடியோ மேடை போட்டே நாங்க பேசுவோம்டா. மேடையில ஒரு மணி நேரம் ஓராயிரம் கேள்விகளை சீமான் கேட்கிறாரு, மானக்கேடா கேட்கிறாரு. திருட்டு கும்பல் திராவிட கும்பல் என்று ஓராயிரம் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வக்கற்ற இந்த திருட்டு திராவிட கும்பல் கருணாநிதியுடைய வரலாறு ஆரம்பிச்சு ஒட்டுமொத்தமான திராவிடத்துறை வரலாறு, இந்த நூறாண்டு காலமாக இந்த திராவிடங்கிற பேர்ல தமிழ்நாட்டையே நாசமாக்கிய இந்த வரலாறை மானங்கட்ட கேலி கட்டாச்சு, செருப்ப கழட்டி அடிக்காத குறையா கட்டியாச்சு, ஏன் செருப்ப கழட்டியே காட்டியாச்சு. அதுக்கெல்லாம் வெக்கப்படாத அந்த கூட்டம் 30 நொடிகள் ஆடியோ வச்சுட்டு வந்து அண்ணன் சீமான அசிங்கப்படுத்த போதான். Saattai Duraimurugan leaked audio, Seeman leaked audio, NTK leaked audio. டேய் நீ ஏன்டா லீக்டு ஆடியோ, வாங்கடா பிரஸ் மீட், நீங்களே மைக்கு கேமரா எழுதி கொண்டு வாங்க, நேர்லயே பேசி அனுப்புறேன் வா. எதுக்கு நீ ரொம்ப கஷ்டப்படுற? 2015 16 எங்கேயோ யாருக்காவது போன்ல பேசிருப்போம்ல, எவனா ஒருத்தன் திட்டிருப்பான், நம்ம திருப்பி திட்டிருப்பான், அப்புறம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருது. அதை ஒரு 5 வருஷம் கழிச்சு எடுத்து வெளியே விட்டு பாத்தீங்களா saattai duraimurugan எப்படி பேசிக்கார் பாருங்க அப்படின்னு. அப்ப நமக்கு தெரியுமா சாட்டைன்னு ஒன்று ஆரம்பிப்போம், அந்த ஊடகத்துல முகம் தெரிஞ்ச முகமா மாறும், இப்படி எல்லாம் வந்து உட்காந்து பேசுவோம், பல பேர் பார்ப்பாங்கன்னு. ஒருத்தன் திட்டும்போது திருப்பி திட்டு தான் முடியும். அப்ப திட்டும்போது ஐயா மன்னித்து விடுங்கள், நீங்கள் இப்படி தவறான வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள், நீங்கள் இப்படி அலைபேசியில் அழைத்ததற்கு மன்னிக்கணும் அப்படின்னு சொல்ல முடியும். அவன் பேசினாலும் திருப்பி பேசதான் முடியும். அவன் வந்து கெட்ட வார்த்தை 4 வார்த்தையை போடுறான்னா நம்ம ஒரு 40 வார்த்தையை போடத்தானே செய்வோம். அவன் பேசினா நம்ம வந்து ஒரு கண்ணத்தை காட்டினா மறு கண்ணத்தை காட்டினோம்னு ஏசுநாதரா, இல்லை நபிகள் நாயகமா, இல்லை பரம பிதாவா? யாரும் கிடையாது. நம்ம சாதாரண ரத்தமும் சதையும் இருக்கக்கூடிய மனுஷன், அதுலயும் திருநெல்வேலிக்காரன். திருப்பி திட்டுனா திருப்பி திட்டு தான் செய்வேன். அப்படி திட்டின ஆடியோ கூட்டு வந்து இப்போ போடுறது அதெல்லாம் பழசு ராஜா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. புதுசா வேணும்னா நீயே வா, எங்க வரேன்னு நானே வர்றேன், யாரை திட்டுன்னு சொல்லி நானே திட்டுறேன், அதை எடுத்து ஃப்ரெஷ்ஷா போடு, லைவ்ல திட்டுவோம். சீமானுடைய ஆடியோக்கள், சீமானுடைய வீடியோ இப்படிலாம் பரப்புரை யாரும் பார்த்தீங்கன்னா திராவிட கும்பல் தான். இந்த வேலையை இவனுக்கு பாக்குறதுக்கு பதிலா ஸ்டாலினுடைய பேச்சு, உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சு, திராவிடத்தால் வாழ்ந்தோம், திராவிடம் செய்த சாதனை என்னைக்காவது பேசி பார்த்திருக்கீங்களா? இந்த இவனுக்கு எத்தனை யூடியூப் சேனல் இருக்கு. இந்த தமிழ் கேள்வி செந்தில் ஆரம்பிச்சு அரண்செய்ல இருந்து எத்தனையோ யூடியூப் சேனல் இருக்கு. இது எல்லாருமே தமிழ்நாடு முதலீட்டாளர் மாநாட்டுடைய விளம்பரம் வாங்கி போடுறானுங்க. ஒவ்வொரு யூடியூப் சேனலுக்கும் 15 லட்சம் ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணி விளம்பரம் பண்ணி போடுறானுங்க. இவனுக்கு எவனாவது என்னைக்காவது ஸ்டாலினுடைய முதலீட்டாளர் மாநாட்டில் நடந்த சாதனை, எத்தனை முதலீடு வந்துச்சு, எத்தனை இன்வெஸ்டர்ஸ் வந்தாங்க, இதனால தமிழ்நாடு என்ன வளர்ச்சி அடைய போகுது, 2.5 ஆண்டுகள் திமுக ஆட்சியில திராவிட மாடல் ஆட்சியில என்னென்ன சாதனை பண்ணிருக்காங்க, என்னென்னலாம் சொன்னாங்க, என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு என்னைக்காவது ஒரு அனலைஸ் பண்ணிருக்காங்களா? பண்ண மாட்டானுங்க. சீமான் சீமான் நாம் தமிழர் சீமான் சீமான் இதை போடாம அவங்களுக்கு தூக்கமே வராது. சில பேருக்கு இரவு நேரத்துல சரக்கடிக்காம தூக்கம் வராது. சில பேருக்கு இந்த கலைஞர் கருணாநிதி போன்ற ஆட்களுக்கு இரவு நேரத்துல புத்தகம் படிக்கலாம் தூக்கம், தப்பா எடுத்துக்கீங்க, புத்தகம் படிக்கலாம் தூக்கம் வராது. அப்போ இந்த திராவிட கும்பல்களுக்கு தினமும் அண்ணன் சீமானுடைய பேரை பயன்படுத்தி வீடியோ போடலாம் தூக்கம் வராது. இன்னொன்னு, இவங்களுக்கு சீமானை திட்டுறதுக்கு காரணம் என்னன்னா, இவன் வீடியோ எடுத்து பார்த்தோம்னா எந்த வீடியோவும் போயிருக்காது. 10,000 பேர், 12,000 பேர், 5,000 பேர், 3,000 பேர் தான் பார்ப்பான். இப்போ ஸ்டாலினை பத்தி பேசுனா ஸ்டாலின் பேசினாலே பார்க்க மாட்டான், ஸ்டாலினை பத்தி பேச பார்த்துருவானா? அப்ப அண்ணன் சீமானுடைய தம்ப்நெயில வச்சா அதை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசியிருந்தா, ஒரு திட்டி விமர்சனம் பண்ணா ஒரு திமுக காரன் ஒரு 10,000 பேர் பார்ப்பான், ஒரு பிஜேபி காரன் கொஞ்சம் பார்ப்பான். அப்போ திமுக திராவிட கட்சியை சார்ந்தவன், திராவிட இயக்கத்தை சார்ந்தவன் அவன் ஒரு 10,000 பேர் பார்ப்பான். அதனால அவன் வீட்டில் பொழப்பு ஓடும், அவன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பிஸ்கட்டு பால் வாங்கி கொடுக்கலாம். அந்த பொழப்புக்காக இந்த யூடியூப்ல உட்கார்ந்துட்டு தன்னுடைய வயிறை வளர்க்க, அதன் மூலமாக வீட்டுடைய உயிரை வளர்ப்பதற்காக நான் சீமானுடைய பேரை பயன்படுத்துறாங்க. சீமான் சொன்னேன்னா இப்படிலாம் பேசுறாங்கன்னு கேட்டா பொழைச்சிட்டு போறாங்க விடு, அவங்களுக்கு அவன் கருணாநிதியோ ஸ்டாலினையோ அண்ணாதுரையோ பேசினா பொழப்பு ஓடாது. அவங்க செஞ்ச சாதனைகள் அப்படின்னு சொல்லி எதையும் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. நம்மளை திட்டி தான் அவன் வாழணும்னா வாழ்ந்துட்டு போறான். ராஜீவ்காந்தி வாழ்றான், அது மாதிரி பல பேர் வாழ்ந்துட்டு போறான்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.